டேய் ஏன்டா இப்படி பாவமா உக்காந்துட்டு இருக்க ஒன்னும் இல்லமா அத நான் சொல்றேன் அதெல்லாம் ஒன்னும் இல்லமா இவன் ஸ்கூல்ல நாளைக்கு எஸ்கோஷன் கூட்டிட்டு போறாங்களாமா அதனால இந்த மாதிரிலாம் பண்ணி உங்களுக்கு ஐஸ் வச்சு போலாம்னு பார்க்கறான் எங்க எங்க தெரியுமா கிண்டி சில்ரஜ் பார் கூட்டிட்டு போறாங்களாம் அப்டியா ஆமாமா எஸ்கோஷன் போனும் प्लीज என்ன விட்ரீங்களா போயிடு வர வா நம்ம யோசிட் இருக்கீங்க லாஸ்ட் டைம் நான் கேக்கும் போது நம்பி வச்சிங்களா انا مت அடடலாம்ங்கற மாதிரி யோசிட் இருக்கீங்க ஏய் அவன் போறது தோ இருக்குற கிண்டிக்கு கிண்டியோ தண்டியோ انا இப்போ வீட்ல ஒரே ரூல் தான் யாருமே ஸ்கோஷன் போகவே கூடாது ப்ளீஸ் தங்கம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தோதா இருக்கு கிண்டி நீ போற அந்த கூட போயிட்டு வா ஆனா விருக்க பாத்தியா இவ்ளோ அன்புறன்ற கான்ல எதுவும் பேசிட்டு இருக்கா இவ்ளோ ஓகே சொல்லிட்டா நீ போலாம் சரியா நீ இவ்ளோ கம்பன்ஸ் பண்ணு இவ்ளோ ஓகே சொல்லு நீ பொண்ணா நான் போக கூடாதா போக கூடாது ப்ளீஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா ஃப்ரெண்ட்ஸோட போய்ட்டு வரேனே அவங்க மட்டும் போனா என்ஜாய் பண்ணுவாங்க நான் மட்டும் எப்படிக்கா ஆசைப்படுறியா ஆமாக்கா சரி நாளைக்கு நீ எப்படி நடந்துக்கிறது பொறுத்து இப்படி நடக்கணுமா இப்படி நடந்தா ஓகேவா நீ எப்படி போறன்னு பாக்குறேன்

சண்ட <laughs> அவன் எவ்வளவு பாவமா நின்னு இருக்கான் நீ அவனா சொல்லிட்டே இருப்பியா மரியாதையா போய் போ போ நீ போய் படிப்பா போப்பா